எந்த மனிதன் கவிதை எழுத தொடங்கினாலும் முதலில் எழுதுவது காதல் கவிதைதான் கவிஞரும் அப்படித்தான் காதல் கவிதையே எழுதினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு காலை குளித்தெழுந்து கருஞ்சாந்து பொட்டுமிட்டு கருணாக பாம்பெனவே கார்கூந்தல் பின்னலிட்டு காத்திருந்தேன் உம்பரவை கடை கண்ணால் பார்த்திருந்தேன் கண்ணில் தெரிந்திலை நீர் கனவுலகில் சஞ்சரித்தேன் அந்தி மயங்க அடிவானம் செக்கரிட அண்டை அறியாமல் ஆண்டவன் நீர் ஓடி வந்தீர் தந்தை இல்லத்தில் இல்லை தாயும் வெளிபோய் இருந்தால் தகதகத்த உம் எழிலில் தன் குணத்தால் சொத்திவிட்டேன் உம் அழகு கெண்மணத்தை ஒத்தியாய் வைத்த பின்னர் உம் அழகு கெண்மணத்தை ஒத்தியாய் வைத்த பின்னர் உள்ளத்தை திடப்படுத்தி ஓர் வார்த்தை கேட்டு விட்டேன் யார் நீங்கள் என்றதற்கு யார் நீங்கள் என்றதற்கு அனழகன் என்றிருத்தீர் அனழகன் என்றிருத்தீர் அதை கேட்கவில்லை உமை அறிந்து கொண்டேன் கண்டவுடன் அத்தை மகன் போல அவசரமாய் கூறி விரைவில் வெளியேறும் என்றேன் கண்ணே என பிடித்து விட்டீர் காதல் களஞ்சியத்தை களவியினார் கட்டிவிட்டீர் பின்னர் பிரிந்த உமை பேதை இன்னும் காணவில்லை ஒரு நாளை இன்பம் என்று உருவாக்கி விட்டதையோ ஒரு நாளை இன்பம் என்று உருவாக்கி விட்டதையோ ஒன்றும் புரியவில்லை உடன் வந்து காவியரோ சொல்லாலே கொள்ளுகிறார் சோர்வு பொறுக்கவில்லை சொல்லாலே கொள்ளுகிறார் சோர்வு பொறுக்கவில்லை உற்றார் உளங்களிக்க ஊராரின் வாயடைக்க பெற்றோருடன் வந்து பேதையனை காவீரோ பெற்றோருடன் வந்து பேதையனை காவீரோ